மாவை கையை காட்டு, காட்டு கையை, கையை காட்டு பைத்தியம்.
கையெல்லாம் எதுவும் இல்லை.
எங்கே சுட்டுச்சு?
அங்கதான் என்ன விட்டுருச்சு இங்க.
ஆ ஆ மாவை அப்படியே வை, மாவை கையோட வை. அது ஒன்றா போ, இல்லைன்னா பொங்கிடும்.
எப்படி கை
மாவில் கை வையே. ஆ எந்த இடத்துல நெருப்பு பட்டுச்சு?
நெருப்பலாம் இல்ல.
ஆ பைத்தியத்தெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு தோசை சுட்டு கொடுக்குறதுக்குள்ள எண்ணெய் தெறிக்கும். எண்ணெய் எண்ணெய் எப்போவுமே எண்ணெயோ கல்லோ சுட்டுருச்சுன்னா உடனே மாவில் கை வச்சிடணும். உடனே அதை இல்லைன்னா தோல் பொங்கிரும்.
இப்ப நிறுத்திடணும்.
மணி எத்தனை? ஆ
இட்லி வேணும்னா இட்லி ஊற்றிக்குவோம், தோசை வேணும்னா தோசை ஊற்றணும்.
ம்
இட்லி
ரெண்டு தான் போட்டேன். ஆ பத்தாதா? ஆ சரி சாப்பிடு.
போதும்.
ரெண்டு தான் இருக்கு. ஆ ஆ இப்போ ஒன்று எடுத்து வச்சு வச்சு பாரு.
போதும்.
அநியாயம் பண்றாங்களே.
ஆ மதியம் சாப்பிட்டா இப்போ ஒன்று ஒரு தோசை போதுமா?
போ ஆ போதும்.
ரெண்டு நாள் சோறு தான். காலை சோறு சாப்பிட்டா ராத்திரி சோறு தான், மத்தியானம் சோறு திங்கணும்.
அப்பையில இருந்து அப்படிதானா?
இப்போல்லாம் அப்படிதான்.
அப்போ கூடுதலாக சாப்பிட்டனால இப்போ சாப்பிட முடியலையா?
இப்போ சாப்பிட முடியல.
வேணும்னா சோறு.
உங்களுக்கு எத்தனை மூணு வைக்கட்டா?